வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்மோட மாடி தோட்டத்தில் கொஞ்சம் அடினியம் பூக்கள் மலர்ந்துருக்குதுங்க. அதை தான் உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு. 2 நாள் முன்னாடி நான் விதைகள் வந்து சேல்ஸுக்கு கொடுக்குறதா வீடியோ போட்டிருந்தேங்க. அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் என்னை கான்டாக்ட் பண்ணி விதைகள் கேட்டிருந்தீங்க. எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சிங்க. ஆனால் கேட்டவங்க எல்லாருக்குமே வந்து என்னால் விதைகள் வந்து கொடுக்க முடியலை. ஆனால் நான் அவங்க நம்பர்ஸ்லாம் நோட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. கண்டிப்பாக அடுத்த முறை விதைகள் கொடுக்குறப்போ நான் அவங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ணி விதைகள் கொடுத்துட்றேன். இந்த பூ பாருங்கள், ரொம்ப அழகான ஒரு கலருங்க. ஆனால் இதுவரை இந்த பூ வந்து நல்லா மலர்ந்ததே கிடையாது. நான் இந்த செடி வாங்கி ஒரு வருஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. இந்த முறை தான் இந்த கீழே இருக்கிற அந்த ஒரு இதழ் மட்டுமாவது விரிஞ்சிருக்குதுங்க. பார்க்கலாம், இது நாளைக்கு வந்து மலரும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி மலர்ந்து அவங்களோட ஷேர் பண்ணுறேன். இது மொட்டு பாருங்கள், எவ்வளோ பெரிய மொட்டாக இருக்குது அப்படின்ட்டு. மொட்டுகளுமே நிறைய வைக்குதுங்க. ஆனால் பூ தான் மலர்றதில்ல. நான் அதை இந்த தொட்டியில் தாங்க இந்த மாதிரி ஒரு 4 செடி ஒன்றா வச்சுருக்கிறேன். இதில் இருக்கிறது எல்லாமே வந்து கிராஃப்டிங் பண்ண செடிகள் தாங்க. நான் வெளியில் வாங்கினது தான். இந்த எல்லோ கலர் பாருங்கள், ரொம்ப அழகான ஒரு கலரு. இது மலர்ந்து ஒரு 2-3 நாள் கிட்ட ஆயிடுச்சுங்க. மலர்ந்த உடனே இது ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த பிங்க்கு கூட நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். இது வந்து ரோஸ் மாதிரியே இருக்குது பாருங்க பார்க்குறதுக்கு. ஓரத்தில் அந்த ஒரு ஒயிட் பார்டர் வந்து ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த பிங்க்கு கூட ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இது நான் இது மாதிரி மொத்தமாக ஒரே தொட்டியில் தாங்க வச்சுருக்கிறேன். இதை நம்ம வந்து ரீபாட் பண்ணோன்னா தனித்தனியாக வந்து நல்லா வரும் செடியுமே. இந்த பூக்கள் பூத்து முடிச்சதுக்கப்புறமா இதை நான் ரீபாட் பண்ணி வைக்கலான்ட்டு இருக்கிறேன். இது வந்து டபுள் கிராஃப்டட் அடினியம் தாங்க. இதை நான் கிராஃப்டிங் பண்ணது தான். ஒயிட்டும் ரெட்டும் கலந்த மாதிரி ரொம்பவே அழகாக இருக்கும். ஒயிட் இப்போ தான் வந்து பூக்கள் வைக்க ஆரம்பிக்குதுங்க. ரெட்டு வந்து நிறைய பூக்கள் வச்சுருக்குது பாருங்கள். இந்த பூ பாருங்கள், எப்போ பூக்கள் வச்சாலுமே வந்து ரொம்ப அழகாக இந்த மாதிரி மொத்தமாக தான் பூக்கள் வைக்கிது. பின்பக்கம் கூட நிறைய பூக்கள் இருக்குதுங்க. மொட்டுகள் கூட இன்னுமே நிறைய இருக்குது. இதுவுமே மலர்ந்துச்சுன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இது நம்ம விதையிலேருந்து வந்தது தாங்க. இப்போ இது விதை வைக்கிறது கூட ஆரம்பிச்சிருக்குது. இந்த பூ பாருங்க, ஒரு டார்க் ரெட்டு. ஆனால் இது மலர்ந்த உடனே வந்து ஒரு பிளாக் கலரில் இருக்குங்க. ரெட்டும் பிளாக்கும் கலந்த மாதிரி ரொம்பவே அழகான ஒரு கலராக இருக்கும். அடுத்த முறை நான் மொட்டு மலர்ந்த உடனே உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து ஒரு வாரத்துக்கிட்ட ஆயிடுச்சுங்க. ஆனாலுமே இந்த ரெட் கலரே ரொம்ப அழகாக இருக்குது. இருந்தாலுமே அந்த உள்ளே மட்டும் இன்னும் அந்த பிளாக் கலர் லைட்டாக தெரியுது பாருங்கள்.
இது நம்ம கிராஃப்டிங் செஞ்ச ஒரு அடினியம் தாங்க. சின்ன செடியில் நான் பண்ணியிருந்தேன். இது வந்து ஏற்கனவே ஒரு வீடியோவில் இது மொட்டு வைக்கிறதுக்கு முன்னாடி நான் காமிச்சிருந்தேங்க. கிராஃப்டிங் வந்த உடனே நான் காமிச்சிருந்தேன். இப்போ அதில் பாருங்கள், 2.5 மாதம் கிட்ட தான் ஆகுது. இதில் நிறைய மொட்டுகள் வச்சிருச்சு பாருங்கள். இது வந்து ஒரு எல்லோ கலர் தான். இது அடுத்த இந்த மொட்டு மலரும் போது நான் காமிக்கிறேன். இப்போ வந்து ஒயிட் மாதிரி தெரியுது, ஆனால் ஒரு எல்லோ கலர் ரொம்ப அழகாக இருக்கும் இது. இந்த செடி பாருங்கள், இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு செடி தாங்க. இந்த பூவும் சரி இந்த செடியுமே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். போன்சாய் மாதிரி நிறைய கிளைகள் வச்சு எப்போ பூக்கள் வச்சாலுமே இது மாதிரி இது கொத்தாதாங்க பூக்கள் வைக்குது. இதுவுமே நமக்கு விதைகள்லேருந்து கிடைச்சது தான். இந்த எல்லோ பாருங்கள், ரொம்பவே அழகான ஒரு கலரு, நல்ல ஒரு டார்க் எல்லோ. இது வந்து 2வது முறையாக நமக்கு பூக்கள் வைக்குதுங்க. இது நான் தமிழச்சி கார்டனில் தான் வாங்கியிருந்தேன். ஒரு 5 மாதத்துக்கு முன்னாடி நான் வாங்கியிருந்தேன். முதல் முறை இது மலர்ந்தப்போ வந்து இந்த டார்க் கலரில் இருந்துட்டு அப்படியே உதிர்ந்துருச்சுங்க. இந்த முறை வந்து நிறம் மாறுது பாருங்கள். லைட்டாக ஒரு பிங்க் கலர் இருக்குது பாருங்கள், அது கூட அழகாக தான் இருக்குது. இந்த பூ வந்து நான் போன முறை வீடியோவில் காமிச்சிருந்தப்போ நிறைய பேர் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதோட விதைகள் இருக்குதான்னு கேட்டீங்க. இது இப்போ தாங்க நமக்கு பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்குது. விதைகள் கொடுத்தா கண்டிப்பாக நான் அதை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுவேன். இது வந்து நம்மளோட பர்பிள் தாங்க. இதுவுமே நமக்கு விதைகள் மூலமாக கிடைச்சது தான். எவ்வளோ பூக்கள் வச்சுருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். இது மலர்ந்த உடனே இது மாதிரி ஓரங்களில் நல்ல கருப்பு கலரில் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நாள் ஆயிடுச்சுன்னா தான் இது வந்து நிறம் மாறிடுது. இந்த ஒயிட் பாருங்கள், சின்ன சின்ன பூக்களாக தான் வைக்கும். ஆனால் வந்து பியூர் ஒயிட்டு, உள்ள ஒரு மஞ்சள் கலரில் ரொம்ப அழகான பூ. இது நமக்கு விதை மூலமாக கிடைச்சது தான். இந்த செடியில் நான் வந்து நிறைய கலர்ஸ் வந்து கிராஃப்டிங் பண்ணி வச்சுருக்கிறேங்க. இதில் பர்பிள் இருக்குது பாருங்கள். அதே மாதிரி ஒரு டார்க் ரெட் இருக்குது. அங்கே ஒரு கலர் இருக்குது பாருங்கள். இன்னுமே இதில் நிறைய இருக்குதுங்க. அது எல்லாமே மலரும்போது நம்ம பார்க்கலாம், நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. இதில் வந்து இந்த ஒரு கிளை மட்டும் பாருங்கள் நீளமாக போகுது. இதில் வேறு கலர் இருக்குது. இதை நான் வெட்டிட்டு வந்து இதில் வேறு கலர் கிராஃப்டிங் பண்ணுறதுக்காக தான் இதை நான் அப்படியே விட்டு வச்சுருக்கிறேன். இந்த பூ பாருங்கள், நம்ம கிராஃப்டிங் பண்ணி வச்சுருக்கிறோம். இது வந்து நமக்கு விதையிலேருந்து வந்த ஒரு பூ தாங்க. இந்த செடியில் வந்து நார்மல் ஒரு சிங்கிள் பெட்டலாக நான் கிராஃப்டிங் பண்ணியிருக்கிறேன். இதோட தாய் செடி நான் காமிக்கிறேன். இதுதாங்க இதோட தாய் செடி. இது பாருங்கள், நிறைய கிளைகள் வச்சு அழகாக இருக்குது. மொட்டுகள் கூட நிறைய வச்சுருக்குது. இது வந்து இந்த ஒரு ஒயிட் கலர் கலந்து வர்றதுனால இது ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த செடி பாருங்கள், பூ எல்லாம் கவுந்துருச்சு. அதனால தான் இதை நிமித்தி காட்டிகிட்ருக்கிறேன். ரொம்ப அழகான ஒரு கலர் தாங்க இதுவுமே. இதுவுமே நமக்கு விதைகள் மூலமாக நமக்கு கிடைச்சது தான். இதில் இப்போ விதைகள் கூட வச்சுருக்குது பாருங்கள். இது பூக்கள் வந்து வெயிட் தாங்காமல் இது மாதிரி கவுந்துடுது.
இது நம்ம கிராஃப்டிங் பண்ணதாங்க. இது வந்து ஒரு ரெட் அடுக்கு செடி தான். இது அடுக்கு பூ தான். நான் இது அடுக்கு பூ அப்படின்னு தெரியாமல் இதில் நான் வந்து நடுவில் ஒரு கலர் மட்டும் கிராஃப்டிங் பண்ணியிருக்கிறேன். மற்ற எல்லா கிளைகள்லையுமே வந்து ரெட் அடுக்கு தான் பூக்கும். இப்போ அதில் மொட்டுகள் இல்லை. இந்த பூ பாருங்கள், நமக்கு வந்து ஒரு புது வரவுன்னே சொல்லலாம். இந்த கலரில் ஏற்கனவே இருக்குது, இருந்தாலுமே இதுவுமே ரொம்ப அழகான ஒரு கலர் தாங்க. இந்த இதில் தான் நான் மொத்தமாக வச்சுருக்கிறேன் இந்த தொட்டியில். அதில் வந்து வச்ச பூ தான் இது. இது வந்து நிறைய பஞ்சாகவே இருந்துச்சுங்க. எல்லா பூக்களுமே உதிர்ந்துடுச்சு. இந்த பூவுமே ஒரு அழகான சிங்கிள் பெட்டல் தான். இது நம்ம ஹர்வியோரால் வாங்கினது தான். இது வந்து வழக்கம் போல் இதில் வந்து ஏதாவது ஒரு அழுகல் மாதிரி பிரச்சனை வந்துடுதுங்க. இந்த முறையுமே அதே மாதிரி வந்து நான் வெட்டி விட்டுருக்குறேன். அதனால தான் வந்து பூக்கள் வந்து அங்கங்கே இருக்குது. இல்லைன்னா வந்து நிறைய வந்து இது பூக்கள் இருக்குதும். இந்த கிளைகள் வெட்டி விட்டது வந்து இப்போ தான் வந்து தழைச்சி வர ஆரம்பிக்குது பாருங்கள். இது ஒரு பிங்க் தான். இது நமக்கு விதை மூலமாக கிடைச்சது தான். இதில் நிறைய வந்து விதைகள் இருக்கிறதால பூக்கள் வந்து குறைஞ்சிருக்குது பாருங்கள். இந்த எல்லோ பாருங்கள், ரொம்ப நாளுக்கு அப்புறமா இது வந்து நிறைய பூக்கள் வந்து மலர்ந்துருக்குதுங்க. இருந்தாலுமே இன்னுமே பூக்கள் வந்து கொஞ்சம் வெடித்து அந்த மாதிரி தான் வருது. மொட்டுகளுமே உதிருதுங்க. இது வந்து 100க்கு மேலே வந்து மொட்டுகள் வைக்கும். ஆனால் வைக்கிற எல்லா மொட்டுகளுமே மலர்றதில்ல. ஆனால் இந்த முறை பரவாயில்லைங்க, கொஞ்சம் மலர்ந்துருக்குது. கிளை வந்து நிறைய வச்சு ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். இதுவுமே நமக்கு விதை மூலமாக கிடைச்ச ஒரு பூ தாங்க. இதுவுமே நம்ம நிறைய பார்த்துட்டோம். இதுவுமே நமக்கு விதை மூலமாக கிடைச்சது தான். இன்றைக்கி நம்மளோட மாடி தோட்டத்தில் இருக்கிற பூக்களை ஓரளவுக்கு நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. இன்றைக்கி பூக்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.